Audio Jungle. Audio Jungle.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ஒரு எம்ப்ராய்டிங் சாரீ ப்ளவுஸோட நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் கை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்டர் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்த பின்னால் இப்போது பேக் பீஸை வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். இப்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், நெக்கு அப்படியே பதிய வச்சு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஒன் சைடு கேர்வாக வரும், ஒன் சைடு வளைஞ்சி வரும். பா நெக்கு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வளைச்சி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒரு பக்கம் வளைஞ்சி வந்திருக்கும். பாருங்கள், இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போது கட் பண்ணிடலாம். இப்போது கரெக்டாக முக்கை கட் பண்ணிவிட்டு கரெக்டாக நெக்கு வளைச்சி பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது இதுக்கு மேலே நான் ப்ளவுஸ் கிளாத்தை வச்சு அடித்து திருப்பிக்க போகிறேன். பாருங்கள், இப்போது நெக்கு திருப்பியாச்சு. இப்போ நான் நாட்டு தான் வச்சு தைக்க போகிறேன், லேஸ் வைக்கலை. பொறுமையாக நிதானமாக நடு பகுதியில் வச்சு நான் தையல் ஓட்டுறேன். இது நல்லா கீழே வளைவு வர வரைக்கும் நல்லா பொறுமையாக வச்சு தையல் ஓட்டி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் பாதி வரைக்கும் தான் வச்சுருக்கேன். இப்போ எடுத்துடலாம். அதே போல் ஒரு 1 இன்ச்சு தள்ளி நான் பக்கத்தில் இந்த நாட்டை வச்சு தைக்கிறேன். இது மாதிரி தைக்கும் போது நெக்கு ஃபினிஷிங் சூப்பராக வரும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், கச்ச கச்சன்ட்டு இருக்காது, நீட்டாக இருக்கும். பொறுமையாக தையல் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த சேரீயில் இருக்கிற பாருங்கள் எம்ப்ராய்டிங் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டோனெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா ஸ்டோனு மிஷினில் மாட்டுச்சுன்னா அடிபட்டுடும், ஊசி உடைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நான் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறேன்.
எல்லாம் கிளியராக நம்ம தையலுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இந்த ஸ்டோனை நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம், ஏன்னா நமக்கு அது தேவைப்படும். பாருங்கள், இப்போது கரெக்டாக வச்சு சென்டரில் நான் தையல் ஓட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ தையல் ஓட்டியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தில் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ பாருங்கள், கீழ் பக்கம் வந்து மேல் பக்கம் தைக்க போகிறோம். நல்லா ஃபோல்ட் பண்ணி பதிய ஒரு தையல் வச்சு போட போகிறோம். பாருங்கள், இதில் ஸ்டோன் இருக்கிறனால நான் பொறுமையாக தைக்கிறேன். அவ்வளோதான். இப்போது பதிய தையல் போட்டாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் இந்த பக்கமும் ஒரு பதிய தையல் போட போகிறோம். மடித்து இந்த ஸ்டோன்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், இது தேவைப்படும். இப்போ பாருங்கள், கரெக்டாக மடித்து சுருக்கம் வராமல் ஈவனாக பொறுமையாக தையல் போட்டுடலாம். பாருங்கள், இப்போது தையல் போட்டு முடிக்க போகிறோம். இந்த இடம் பொறுமையாக தான் போட்டிருக்கேன் தையல். அது ஓப்பன் பீஸையும் நம்ம தைச்சிட போகிறோம். தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், அது பக்கம் தையல் தெரியாமல் இருக்கிறனால அதே போல் நான் நாட்டை தான் வச்சு தைக்கிறேன். இது மாதிரி தைக்கும் போது நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்க. ஓவர் டிசைனாக இருக்காது, சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் டிசைனு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிச்சாச்சு. இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம டாட் பிடிச்சிடலாம். பேக் டாட்டு அதை மார்க் பண்ணி ஈவனாக ஒரு டாட் பிடிக்க போகிறோம். அதே போல் இந்த பக்கமும் டாட் பிடிச்சிடலாம்.
பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போது 1 இன்ச்சு விட்டு கேப் இருக்கிற இடத்துல நம்ம கம் போட போகிறோம். கம் போட்டு நம்ம ஸ்டோன் எல்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, சாரியோ ஸ்டோனே வச்சு நம்ம இங்கே இதை கவர் பண்ண போகிறோம். பாருங்கள், ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைன் தைக்கலான்னு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளும் ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். ஓகே, வச்சு முடிச்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தைச்சி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.